அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்வித்தாளில் இருக்க கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாவது வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு கடைக்காரர் தன்னிடம் உள்ள நூறு கிராம் சர்க்கரையில் ஒரு பகுதியை ஏழு சதவீதம் லாபத்திலும், ஒரு பகுதியை தான் வித்திருக்காங்க, ஏழு சதவீத லாபத்திலும் மீதியை பதினேழு சதவீதம் லாபத்திலும் விற்று மொத்தத்தில் எவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்காரு? பத்து சதவீதம் லாபம் அடைந்தார் எனில் ஏழு சதவீதம் லாபத்தில் விற்கப்பட்ட சர்க்கரையோட அளவு என்னன்னு கேட்குறாங்க. ஒரு கடைக்காரர் தாண்ட இருக்க சர்க்கரையில் எவ்வளோ சர்க்கரை அவர் சுகர் எவ்வளோ வச்சிருக்காரு? நூறு கிராம் சுகர் வச்சிருக்காரு. இந்த நூறு கிலோ, சாரி நூறு கிராம் இல்லை, நூறு நூறு கிலோ சுகர் வச்சிருக்காரு. அந்த சுகரில் ஒரு பகுதியை தான் விற்கிறாரு. எத்தனை பர்சன்டேஜ்னா ஏழு பர்சன்டேஜ். அப்போ பாக்கி இருக்கிறது எத்தனை பர்சன்டேஜ் விற்கணும்னா பதினேழு பர்சன்டேஜ். ரெண்டுத்துல அவர் என்ன தான் அடைஞ்சிருக்காருன்னா லாபம் தனித்தனியாக அடைஞ்சிருக்க லாபத்தை விட ரெண்டையும் சேர்த்தா அவர் எத்தனை லாபம் அடைகிறார்னா பத்து சதவீதம் லாபம் அடைந்தார். ரைட்டா? கணக்குக்குள்ளே போவோமா? அவர்கிட்ட இருக்க சுகர் எவ்வளோ இருக்குன்னா மொத்த எடை மொத்த எடை எவ்வளோ வச்சிருக்காரு? நூறு கிலோ. ரைட். அதில் ஏழு சதவீதம் லாபத்தில் விற்கிறார்ல, ஏழு சதவீத லாபம்ல விற்றதை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா எஸ்ன்னு வச்சுக்கிறேன், சுகர்னு வச்சுக்கிறேன். ஏழு சதவீதத்தில் உள்ளதை. இப்போ பதினேழு சதவீதங்கிறப்ப பதினேழு சதவீதம் லாபம் அடைஞ்சிருப்பார்ல, இந்த பதினேழு சதவீதங்கிறப்ப அவர் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, மீதியை. எவ்வளோ மீதியை? ஏழு சதவீதம் வித்துட்டாருன்னா அப்போ மீதி எவ்வளோன்னா மொத்தம் எவ்வளோ கிலோ அவர்கிட்ட இருக்குது? நூறு கிலோ. அப்போ நூறு கிலோவில் மீதினா அப்போ நூறு மைனஸ் எஸ்ஸை விற்றுருக்காரு, நூறு மைனஸ் எஸ்ஸை விற்றுருக்காரு. இப்போ கணக்கு பார்ப்போமா? ஏழு சதவீத லாபத்தில் விற்றது சுகர்னா பதினேழு சதவீதங்கிறப்ப அந்த மீதியை தான் விற்றுருக்காரு. அப்போ நூறில் எவ்வளோ கழிஞ்சிருக்கும்? எஸ் சுகர் கழிஞ்சிருக்கும். அப்போ நூறு மைனஸ் எஸ். இப்போ கணக்கிட்ட முடியும் என்ன? எஸ்ஸில் ஏழு பர்சன்டேஜ், எஸ்ஸில் ஏழு பர்சன்டேஜ் ப்ளஸ்ஸு இந்த மித்தது மீதி எவ்வளோ? நூறு மைனஸ் எஸ்ஸில் எத்தனை பர்சன்டேஜ் லாபம் அடைஞ்சிருக்காரு? பதினேழு சதவீதம் ஈக்குவல் டு மொத்தத்தில் அவர் எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் அடைஞ்சிருக்காரு? மொத்தத்தில் பத்து சதவீதம். அப்போ நூறில் பத்து பர்சன்டேஜ், நூறில் எவ்வளோ? பத்து. ரைட்டா? அந்த இல்லு இல்லுங்கிறது எதை குறிக்கும்னா பெருக்கலை குறிக்கும். இல்லுங்கிறது எதை குறிக்கும்? பெருக்கலை குறிக்கும். யாரை யாரையும் பெருக்கணும்? எஸ்ஐ ஏழையும் பெருக்கணும். அப்போ ஏழு எஸ் ப்ளஸ்ஸு இங்கே எவ்வளோ இருக்குது? பதினேழா. அப்போ பதினேழு, இந்த பதினேழு உள்ள கொண்டு வந்து பெருக்குங்க. பதினேழு இன்ட்டு நூறு என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? ஆயிரத்தி எழுநூறு மைனஸ் பதினேழு எஸ், நூறையும் பத்தையும் பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஆயிரம். நூறையும் பத்தையும் பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஆயிரம். பாருங்க, இப்போ நமக்கு என்ன கணக்கு தானே வேணும். இந்த பதினேழு எஸ் ஏழு எஸ் மைனஸ் பதினேழு எஸ், இந்த பெருக்கல்ல இருக்க சாரி இந்த கூட்டல்ல இருக்க ஆயிரத்தி எழுநூறு அங்கே போணுச்சுன்னா என்ன ஆயிரும்னா கழித்தல் ஆயிரம். ரெண்டும் ஒரே வெவ்வேறு குறியில இருக்கான். இது பிளஸ்ல இருக்கான், வேதில் இருக்கான், மைனஸ்ல இருக்கான். ரெண்டு வெவ்வேறு குறியா இருந்தால் கழிக்கணும். கழிச்சு யாரோட குறியை போடணும்னா இதுல இருக்க பெரிய எண்ணோட குறியை போடணும். பெரிய எண்ண என்ன? பதினேழு. அவனோட குறி என்ன? மைனஸ். இப்போ பதினேழு ஏழு சுகர் போச்சுன்னா பாக்கி எத்தனை சுகர் இருக்கும்? பத்து சுகர். இங்கேயும் பாருங்க, ரெண்டு வெவ்வேறு குறியில இருக்கான். ரெண்டு வெவ்வேறு குறினா நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சு யாரோட குறியை போடணும்? பெரிய எண்ணோட குறியை போடணும். பெரிய எண்ணோட குறி என்ன? மைனஸ். ஆயிரத்தி எழுநூறுல ஆயிரம் போச்சுன்னா பாக்கி நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எழுநூறு. நம்மளுக்கு சுகர் தானே வேணும். இது ரெண்டு நம்பர் லெட்டர் ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா பெருக்கிட்டு இருக்கும். பெருக்கலோட ஃப்ரெண்டு யாருன்னா வகுத்தல். அப்போ மைனஸ் எழுநூறு டிவைடட் பை மைனஸ் பத்து. இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோ ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ சுகர் எவ்வளோ? எழுபது. சுகர் எவ்வளோ? எழுபது. இந்த எஸ்ங்கிறது யாரை குறிக்கும்னா நம்ம எஸ் யாரை வச்சிருக்கோம்னு பாருங்க. கணக்கில் ஏழு பர்சன்டேஜ் லாபத்தில் இருக்கிறது என்னென்னு வச்சிருக்கோம்? எஸ்ன்னு வச்சிருக்கோம். அப்போ இந்த கேள்விக்கான விடைங்கிறது எவ்வளோனா ஆப்ஷனில் ஆப்ஷன் பி எழுபது கிராம், எழுபது கிலோ. ஆப்ஷன் பி என்ன சொல்லலாம்? எழுபது கிலோ. அப்போ நூறு கிலோ சுகரில் எழுபது கிலோ சுகரை எவ்வளோ விற்றுருக்காருன்னா ஏழு பர்சன்டேஜ் லாபத்தில் விற்றுருக்காரு. மீதி எத்தனை பர்சன்டேஜ் லாபத்தில் விற்றுருக்காருன்னா பதினேழு பர்சன்டேஜ் லாபத்தில் விற்றுருக்காரு. இப்போ அவங்கள்ட்ட இன்னொரு வார்த்தை கூட கேட்கலாம், பதினேழு பர்சன்டேஜ் லாபத்தில் விற்கப்பட்ட சுகர் எவ்வளோன்னு கேட்டால் சிம்பிளாக நம்ம என்ன ஆன்சர் பண்ணலாம்? நூறு கிலோவில் எழுபது கிலோ ஏழு பர்சன்டேஜில் விற்கிறாங்கன்னா அப்போ நூறு கிலோவில் பாக்கி எவ்வளோ லாப பர்சன்டேஜில் விற்றுருப்பாங்க? பதினேழு பர்சன்டேஜ் லாபத்தில் விற்ற சுகர் எவ்வளோவா இருக்கும்னா இங்கே எழுபது கிலோ போச்சுன்னா நூறு கிலோவில் எழுபது கிலோ போச்சுன்னா பாக்கி எவ்வளோ இருக்கும்? முப்பது கிலோ. அப்போ பதினேழு சதவீத லாபத்தில் விற்றது எவ்வளோனா பதினேழு சதவீதம் பதினேழு சதவீதம் லாபத்தில் விற்கப்பட்ட சர்க்கரை எவ்வளோ இருக்கும்? இந்த நூறில் எழுபது போயிடும். ஏன்னா எழுபதுங்கிற எத்தனை பர்சன்டேஜ் குறிக்கும்? ஏழு ஏழு பர்சன்டேஜ் குறிக்கும். அப்போ பாக்கி எவ்வளோ இருக்கும்? முப்பது கிலோ, முப்பது கிலோ. ரைட்டா? இன்னொன்று இதோட விகிதம்னு கேட்டாங்கன்னா எழுபது is to முப்பது ஆர் இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா ஏழு is to மூணு. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே இந்த சேனலை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல உதவும். நன்றி.